கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அதிகாலை ஜெபம் உங்கள் வாழ்வை மாற்றும் வல்லமையான காலை ஜெபம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இத்தனை பெரிய மாற்றம் என் வாழ்க்கையில் வருமா? ஐயா, வேதத்தில் எழுதப்பட்டது போல மகிமையான மாற்றங்கள், அற்புதமான மாற்றங்கள், அற்புதமான மகிமையான, நினைத்து பார்ப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான காரியங்கள் நடப்பது போன்ற மகிமையான காரியங்கள் என் வாழ்க்கையிலே நடக்குமா? எப்பொழுது எப்படி நடக்கும் என்று பார்த்தீர்களானால் ஒரு அற்புதமான காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு நாம் தியானித்ததை இப்பொழுது தொடர்ந்து தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், எகிப்தில் இருந்து புறப்பட்ட அந்த ஜனங்களுக்குள்ளே காண்டா மிருகத்திற்கொத்த பலம் இருந்தது. அவர்களுக்கு காண்டா மிருகத்திற்கொத்த பலம் இருந்தது. அவர்களுக்குள்ளே ராஜாவின் ஜெயகம்பீரம் இருந்தது என்று வாசிக்கிறோம். அவர்கள் பாருங்கள், அவர்கள் கடந்து வரும் பொழுது எகிப்திலே பல்வேறு பாடுகளையும் உபத்திரவங்களையும் பட்டவர்கள், பல்வேறு வேதனைகளை துக்கங்களை பட்டவர்கள், எகிப்து என்றும் இருப்பு காலவாயிலே அகப்பட்டவர்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை பார்வோனும் எகிப்தியருமாய் சேர்ந்து அவர்களை ஆளோட்டிகள் அவர்களை பாடாய்படுத்தினார்கள். செய்த வேலைக்கு கூலி கொடுக்கவில்லை. அவர்களை வெட்ககரமாக, அடிமைகளாக, கீழ்த்தரமாக நடத்தினார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த ஜனங்கள் கடந்து வரும் பொழுது பூமியின் விசாலத்தை மூடுகிற கூட்டமாய், ஐயா, அவர்கள் எதிர்வந்த ராஜாக்களையும் ராஜாங்கங்களையும் அரசுகளையும் யுத்தங்களிலே வந்த ராணுவ வீரர்களையும் அவர்கள் பாருங்கள், மாடு வெளியின் புல்லை மேய்ந்து போடுவது போல எதிர்வந்த ராஜாக்களையும் அவருடைய இராணுவங்களையும் மேய்ந்து போட்டார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். துஷ்ட சிங்கம் போலவும் பாலசிங்கம் போலவும் மடங்கி படுத்திருந்தார்கள். அவர்களை எழுப்புகிறவன் யார் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, அத்தனை பெரிய கிருபையை அவர்கள் எப்படி பெற்றுக் கொண்டார்கள்? எப்படி, எங்கே இருந்து இத்தனை பெரிய மகிமை வந்தது? ராஜாவின் ஜெயகம்பீரம் எங்கே இருந்து வந்தது? எப்படி இவர்கள் இப்படிப்பட்ட மகிமைகளை பெற்றுக் கொண்டார்கள் என்று பார்த்தோமானால், அற்புதமாக ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே அந்த ரகசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பள்ளத்தாக்கிலே போய் இறங்குகிற மிருக ஜீவன்களை போல இளைப்பாற பண்ணினார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர், நன்றாக கவனியுங்கள், எகிப்தில் இருந்து புறப்பட்ட அந்த ஜனங்களோடு கர்த்தருடைய ஆவியானவர் உண்டு. ஹல்லேலூயா. அவரே அவர்களை பள்ளத்தாக்கில், ஐயா, நீரூற்றுகள் அண்டையில், நீரூற்றுகள் அண்டையில், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில், ஓ லார்ட், மிருக ஜீவன்களை கொண்டு சேர்க்கிறவர்களை போல பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நடத்தி கொண்டு வந்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். எத்தனை பெரிய ஆச்சரியம் பாருங்கள்.
பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமுமாய் அந்த ஜனங்களை அற்புதமாய் அழகாய் நடத்தி வந்தவர் பரிசுத்த ஆவியானவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். இன்று நீங்களும் எகிப்திலிருந்து வெளியே வந்தது போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாவ பழக்க வழக்கங்கள் மற்றும் நம்முடைய பழைய வாழ்க்கைகள், கீழ்ப்படியாமைகள், எல்லா விதமான எல்லா விதமான உலகபூர்வமான காரியங்களிலும் இருந்து விடுபட்டு நீங்கள் வெளியே வந்து ரட்சிப்பை அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக நிற்கும் பொழுது உங்களுக்குள்ளே ராஜாவின் ஜெயகம்பீரம் காணப்படும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படும் பொழுது எப்படி அந்த எகிப்து ஜனங்களை எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் நடத்தி கொண்டு வந்தாரோ அப்படியே உங்களையும் பரிசுத்த ஆவியானவரே நடத்தி கொண்டு வரும் பொழுது வேதம் இப்படியாக சொல்கிறது, எவர்கள் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்களே தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஆவி வரும் பொழுது நீங்கள் புது பலன் அடைவீர்கள், புது பலன் அடைவீர்கள். புது பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகமெங்கிலும் கர்த்தருக்கு அற்புதமான சாட்சிகளாய் இருப்பீர்கள். நீங்களும் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் குடும்பமும் உங்கள் ஊழியமும் உங்கள் கையின் பிரயாசங்கள் எல்லாம் கர்த்தருக்கு சாட்சியாய் மகிமையாய் ஆசீர்வாதமாய் உயர்த்தப்படும் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் ஆதலினால் எகிப்தை விட்டு வெளியே வந்தது போல, ஐயா இந்த வனாந்தர யாத்திரையிலே ஜனங்கள் வந்து கொண்டிருந்தது போல ஒருவேளை உங்கள் வாழ்க்கை வந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்களும் பல்வேறு பாடுகள், உபத்திரவங்கள், பல்வேறு சவால்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்குள்ளே அத்தனை பெரிய கிருபையை, ஆசீர்வாதத்தை, அத்தனை பெரிய அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். இந்த அபிஷேகம் உங்களுக்கு ஒரு ராஜரீக அபிஷேகமாய் மாறும். ராஜரீக அபிஷேகம், ராஜாக்களாய், ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் உங்களை அது மாற்றி இருக்கிறது என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது எத்தனை அற்புதமான விஷயம் பாருங்கள். இதிலே நீங்கள் உறுதியாய் உறுதியாய் நின்று சந்தோஷப்படலாம். இதிலே நீங்கள் ஊக்கமாய் ஜெபித்து இன்னும் இன்னும் அதிகமாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அபிஷேகத்தை, தேவ கிருபைகளை, வல்லமைகளை பெற்று கர்த்தருக்காய் தைரியமாய் நீங்கள் நிற்க முடியும். உங்களுக்குள்ளே அந்த மகிமை காணப்படும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஐயா, உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிற எந்த கூட்டமும் தேவனால் கூடுகிற கூட்டமாய் மாறாமல் அது அவர்களாகவே கூடி, எவர்கள் உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்களோ அவர்களெல்லாம் உங்கள் பட்சமாய் வருவார்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. உங்களுக்கு விரோதமாய் முளைக்கிறவர்களை, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை எல்லாம் மாடு வெளியின் புல்லை மேய்ந்து போட்டது போல நீங்களும் மேய்ந்து போடுவீர்கள்.
எல்லாம் சமபூமியாகும். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். உங்களுக்குள்ளே ராஜாவின் ஜெயகம்பீரம் இருக்கிறது. ஐயா, உங்களுக்குள்ளே காண்டாமிருகத்துக்கொத்த பலம் இருக்கிறது. கர்த்தர் அந்த கிருபையை உங்களுக்கு தந்திருக்கிறார். நீங்கள் ஆதலினால் ஒரு நாளும் தோற்று போவதில்லை, ஒரு நாளும் சோர்ந்து போவதில்லை. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிற கூட்டமெல்லாம் ஒரு வழியாய் வரும், ஏழு வழியாய் சிதறி போகும் என்பதிலே மாற்றமே இல்லை. நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே ஐயா, வாழ்வை மாற்றும் ஒரு அற்புதமான காலை ஜெபத்தை நீர் எங்களுக்கு எங்கள் சமூகத்திலே அப்பா உம்முடைய சமூகத்திலே நீங்களை அழைத்து கொண்டு வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே என்ன காரியத்திற்காக இவர்கள் கூடியிருக்கிறார்களோ ஐயா, இவர்கள் தேவை என்னவோ எல்லா அடிமைத்தனங்களும் மாறும்படியாய், எல்லா சிக்கல் சிரமங்களும் மாறும்படியாய், இவர்களை உபத்திரவப்படுத்துகிறவர்கள், இவர்களை பாடாய்படுத்துகிறவர்கள், இவர்களை அவமானமாய் நடத்துகிறவர்கள் மத்தியிலே கர்த்தர் ஒரு மகா பெரிய விடுதலையை, மாற்றத்தை, உயர்வை, மேன்மையை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களை நடத்துவீராக. எல்லா விதமான உபத்திரவங்கள், பாடுகள், எல்லா துக்கங்கள், வேதனைகளிலும் இருந்து ஒரு மாற்றம் உண்டாகட்டும் சுவாமி. இவர்களை காணுகிறவர்கள், இவர்களை பார்க்கிறவர்கள் எல்லாம் உம்மை துதிக்கும்படியாய் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளின் மீது வைத்த கிருபையை இன்னும் அபரிதமாய் இன்னும் அபரிதமாய் பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே இவர்களுக்கு முன்பே கடந்து செல்லும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இவர்களுக்குள்ளே நீர் இருப்பதால் அல்லவோ, இவர்களோடு நீர் செல்லுவதால் அல்லவோ ஐயா, இவர்களுக்குள்ளே நீர் வாசமாய் இருப்பதால் அல்லவோ இவர்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறார்கள். என் தகப்பனே, எல்லா விதமான துக்கங்கள், துயரங்கள், பாடுகள், உபத்திரவங்களில் இருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து பாதுகாக்கும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் மகிமையான காரியங்களை தொடர்ந்து செய்யும்படியாய் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் சுவாமி. இப்பொழுது இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் தாமே இவர்களுக்காக இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அருமையான சகோதரி சாந்தி கணேசமூர்த்திக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய சகோதரர்கள், பிள்ளைகள், குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எல்லா விதமான உபத்திரவங்கள், பாடுகள், துக்கங்கள், துயரங்கள், எல்லா சேலஞ்சுகளிலும் இருந்து விடுவிப்பீராக.
அன்பு சகோதரியின் கரத்தை உயர்த்துவீராக ராஜா. நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்குள்ளே நீர் அப்படியாய் பெரிய கிருபையை வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் இவர்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும் முன்பே இவர்களை விட்டு நீர் பிரியாதவராய் நீங்காதவராய் கூடவே இருக்கிறதற்காக நன்றி. என்ன கடன்கள், கஷ்டங்கள், ஓ லார்ட், என்ன உபத்திரவங்கள், தோல்விகள், இன்னும் எத்தனையோ பாடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நிரந்தரமான விடுதலையை இன்றே இப்பொழுதே கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே இவர்களுக்கு முன்னே கடந்து செல்வீராக. இந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், அன்பு சகோதர சகோதரிகள் மேன்மை அடையும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, எகிப்தில் இருந்து வந்த அந்த ஜனங்களை பரிசுத்த ஆவியானவரே நடத்தி கொண்டு வந்தார் என்று வாசிக்கிறோம். ஓ, ஆவியானவரால், ஆவியான தேவனால், எங்கள் தேவனுடைய ஆவியானவரால் நீங்கள் நடத்தப்படும் பொழுது உங்களுக்கு ஒரு நாளும் தோல்வி இல்லை, வெட்கமில்லை, அவமானம் இல்லை. நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.